பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பில முஹல்லா ஜமாத் மாநில மாநாடு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திலே தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் அவருடைய தலைமையிலே நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டிலே சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜமாத்துக்கள், முஸ்லிம் சமுதாயத்தினுடைய கட்டமைப்பு, இயற்கையான கட்டமைப்பு என்பது மொஹல்லா ஜமாத்துக்கள் தான். மொஹல்லா ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றார்கள். இந்த மாநாட்டில் இந்தியாவிலே முஸ்லிம்கள் சந்தித்து வரக்கூடிய பிரச்சனை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் குறித்த முக்கியமான அறிவிப்புகள் அதில் வெளியிட இருக்கின்றோம். மாநாடு குறித்து இப்பதான் முதலமைச்சர் கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஜஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு முதல்ல உங்ககிட்ட தான் சொல்றோம். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி, இப்ப வர்ற பத்தொன்பதாம் தேதி நவம்பர் பத்தொன்பது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில செயற்குழு கூட்டம் திருச்சி பேராசிரியர் காதர் மொய்தீன் அவருடைய தலைமையிலே நடக்க இருக்கின்றது. இந்த கூட்டத்தில் வாக்காளர் சிறப்பு அவசர திருத்தம் குறித்து எஸ் ஐ ஆர் குறித்த தகவல்களை அங்கே பரிமாற இருக்கின்றோம். தமிழ்நாடு முழுவதிலும் வாக்காளர் திருத்த பணி முறையாக நடக்கின்றதா என்பதை பற்றி எல்லா மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளிடத்திலும் நாங்கள் கருத்துக்களை கேட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து இதில் அறிவிப்பு செய்ய இருக்கின்றோம். ஏற்கனவே இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக பல்வேறு கட்சிகள் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தது போல இந்திய துவங்கப்பட்டிருக்கின்றது. வாக்காளர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோடு குடியுரிமை குறித்தும் சில கேள்விகள் கேட்டிருப்பதினால் ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் திருத்த பணியை மேற்கொண்டுவதில் யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணல. ஆனா ஒரு மாத காலத்துக்குள்ளாக பல கோடி மக்களை இணைக்க வேண்டும். முழு நேர ஊழியர்களும் இல்லை, எல்லாம் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பகுதி நேர பணியாளர் ஒரு கேள்வி. ரெண்டாவது, அந்த படிவத்துல மேல உள்ள போர்ஷன்ங்கிறது பிரச்சனை கிடையாது, கீழே உள்ள பகுதிகள் எல்லாமே குடியுரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எல்லாருக்கும் பெற்றோர்களுடைய டேட்டா பத்தி எப்படி தெரியும், மற்ற விவரங்களை எப்படி கொடுக்க முடியும்? அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, இது எல்லா படிவங்களையும் அரசாங்கமே நேரடியா பதிவேற்றம் செய்யல, குறிப்பிட்ட யாரோ ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு கொடுத்துதான் பண்ண போறாங்க. அதையெல்லாம் முறையா பதிவு பண்ணிட்டாங்களாங்கிறத ஜனவரி மாசம் கண்காணிக்கணும். இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இப்படி பல்வேறு குளறுபடிகளோடு செய்வதன் காரணமாகத்தான் நாம வந்துகிட்டு கால அவகாசம் கொடுக்கணும், குடியுரிமை குறித்து கேட்கக்கூடாதுங்கிறத எல்லாருடைய கோரிக்கை. எஸ்ஐஆர் நடவடிக்கை பாஜகவை ஆதரிக்காதவர்களை மிகுதியாக பறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு பொதுவான அமைப்பு. ஆனா அவங்களுடைய நடவடிக்கை எல்லாம் சமீப காலத்துல சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றது. ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் பிரேசில்ல உள்ள ஒரு மாடல் அழகி பல இடங்கள்ல அவருடைய வாக்கு இருந்ததை நிரூபிச்சிருக்கிறாங்க. கர்நாடகால ஒரு மக்களவை தொகுதியில சந்தேகங்களுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் பதிலே சொல்லல. இதெல்லாம் அவங்க சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பு இருக்கின்றது. அடையாள அட்டை குறித்து கூட ஆதார் அட்டை செல்லுபடியாக சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ரெண்டாவது ஆதார் அட்டையை ஏத்துக்கிறேன்னு சொன்ன பிறகுதான் ஏத்துக்கிறாங்க. எனவே நம்ம என்ன சொல்றோம்னா, இந்தியா என்பது அரசியல் சாசனம் படி நடக்கக்கூடிய ஒரு நாடாகும். அரசியல் சாசனத்துல எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுல குறிப்பாக தேர்தல் ஆணையம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, நீதித்துறைகள் எல்லாம் பொதுவான. ஆனா ஒன்றிய பாஜக ஆட்சி ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்து இந்த மூணு விஷயங்கள்லையுமே தேர்தல் ஆணையம் நியமிக்கப்பட்டதிலேயே ஒரு சந்தேகம், நடைமுறையெல்லாம் மாத்தி அவங்களுக்கு வேண்டிய ஆள்களை நியமிச்சதுல நம்மளுக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. நீதிபதிகளுடைய தீர்ப்பு முரண்பட்டதாக இருந்திருக்கின்றது. அதே மாதிரி பண மதிப்பிழப்பு மற்ற நடவடிக்கைகள்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய நம்பகத்தன்மை கேள்வியாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நடைமுறை என்பது இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்கான அடையாளம் அல்ல. சர்வாதிகார போக்கோடு சென்றால் எந்த நாடும் முன்னேறாது. அன்றை பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலே இராணுவ இழந்திருக்கின்றார்கள். முன்னேற்றம் அடையாமல் பாடு அவர்கள் பட்டு இருக்கக்கூடிய சோதனைகள் நமக்கு தெரியும். எனவே நாமளும் இந்திய அரசாங்கத்துக்கு சொல்வது, அரசியல் காரணங்களை எல்லாம் எல்லா விஷயத்தையும் கொண்டு வராம ஒரு மூத்த அரசியல் இயக்கம் இன்னைக்கு சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபட்டது காங்கிரஸ் கட்சியும் முஸ்லீம் லீக் தான். நாடாளுமன்றத்துல முதல் நாடாளுமன்றத்திலிருந்து இதுவரைக்கும் நாங்க இடம் பெற்றிருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில நாங்க சொல்றது என்னன்னா, இந்திய சா அரசியல் சாசனம்ங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு முன்னுதாரணமான வழிகாட்டக்கூடிய அமைப்பு. அந்த அடிப்படை கொள்கையிலிருந்து எந்த எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மீறக்கூடாதுங்கிறத எங்களுடைய கருத்து. அதே போல இன்னைக்கு ஒரு துயரமான சம்பவங்கிறது ஒரு சில வெடிச்சு பல பேர் உயிரிழந்திருப்பதற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கேவலமான பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பவர்களை உடனடியாக கைது செய்து கடும் தண்டனை வழங்க வேண்டும் என்பதை இந்திய முஸ்லீம் லீக்கின் சார்பாக நாங்கள் வலியுறுத்துகின்றோம். உள்துறை உளவுத்துறைகள் எல்லாம் இது போன்ற விஷயங்களிலே அதிக கவனம் செலுத்தி இது போன்ற துயர சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு பாரபட்சமற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக நாங்கள் வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.